வெறும் ஐந்தாயிரம் போலீஸை இறக்கியா வன்னியர்களை அடக்க நினைக்கிறீங்க? திருவண்ணாமலை மாவட்டத்துல திரும்பிய பக்கமெல்லாம் போலீஸ் படை குவிக்கப்பட்டிருக்கு. இரண்டு வஜ்ரா வாகனங்கள் தயார் நிலையில நிறுத்தப்பட்டிருக்கு. எதற்கு? வன்னியர்களை தடுத்து நிறுத்துவதற்கா? டிஜிபியோடைய நேரடி கண்காணிப்புல டிஐஜி தலைமையில ஆறு மாவட்ட எஸ்பி, முப்பதுக்கும் மேற்பட்ட டிஎஸ்பி, ஐந்தாயிரம் போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கு. காரணம் என்ன? வன்னியர்களுடைய நியாயமான போராட்டத்தை நசுக்குவதற்காக. தமிழ்நாட்டுல வீதி எங்கும் திரும்பிய பக்கமெல்லாம் யாராருடைய சிலையோ இருக்கு. பேனாவுக்கு கூட செலவைக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்துல. ஆனால் தமிழ்நாட்டுடைய ஆக பெரும் சமுதாயமான வன்னிய பெருஞ்சமுதாயத்தினுடைய உயிரில் கலந்த அடையாளமான அக்னிகலசம் இருக்கிறது மட்டும் உங்களால பொறுத்துக்க முடியல. இடிச்சு தள்ளுறாங்க. இதை நியாயம் கேட்டு போனா மாவட்ட எல்லையிலேயே போலீஸ் தடுத்து ஆய்வு பண்றாங்க. பாமக கொடி கட்டு போனா திருவண்ணாமலையில போகக்கூடாது. ஏன் எங்க மண்ணுல போறதுக்கு நாங்க யாருக்கிட்ட அனுமதி வாங்கணும்? திருவண்ணாமலை மாவட்டம் முழுக்க வன்னியர்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய மாவட்டம். எங்க பாட்டனும் முப்பாட்டனும் ஆண்டு கல்லா மண்ணா இருந்த மலையா இருந்த பூமியை கழனியா மாத்திர மாவட்டம். இந்த மாவட்டத்துக்குள்ளார போவதற்கு வன்னியர்களுக்கே அனுமதி மறுப்பா? ஒவ்வொரு மாவட்ட எல்லையிலையும் காவல்துறையினர்கிட்ட பாமகவினர்கள் வாக்குவாதம் செஞ்சு எங்களை போக கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாருங்க? எதற்காக எங்களை தடுக்கிறீங்க? எங்களுடைய அடையாளத்தை அழிக்கிற கூட்டத்திற்கு எதிராக நியாயம் கட்டு தானே போறோம், பேரணியா தானே போக போறோம். இதற்கு கூட அனுமதி மறுப்பா? தமிழ்நாட்டுல இதுதான் ஜனநாயகமான கேள்வி கேட்கிறாங்க. இந்த கேள்விக்கு தமிழ்நாட்டு காவல்துறையினால பதில் சொல்ல முடியல. அங்க திருவ திருவண்ணாமலை மாவட்டத்தை நோக்கி பல்லாயிரக்கணக்கானோர் திரண்டுகிட்டு இருக்கிறாங்க. ஏறத்தாழ ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இன்னைக்கு கூட கூடன்னு சொல்லப்படுது. இன்னும் ஒரு மணி நேரத்துல பேரணி துவங்க இருக்கு. காஞ்சிபுரத்திலிருந்து இருநூத்தி ஐம்பது வாகனங்கள், கள்ளக்குறிச்சியிலிருந்து நூத்தி ஐம்பது வாகனங்கள், விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டைன்னு சுத்தி இருக்கிறவன் ஃபுல்லா மொக்கிறான் திருவண்ணாமலையில. காரணம் என்ன? இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கக்கூடிய திமுக பிரமுகர்கள் தான் ஆளுங்கட்சியா இருக்கிறோன்ற ஆணவத்துல யார் வாழ வச்சாங்களோ அவர்களுடைய அடையாளத்தையே அழிக்க நினைச்சதுனால வன்னியருடைய அக்னி கலசம் உங்களை என்ன பண்ணுச்சு? அதை எதுக்கு அழிக்க நினைக்கிறீங்க? எதற்கு இடிச்சு தள்ளுறீங்க? திருவண்ணாமலையிலிருந்து இந்த ஆயிடமங்கலம் வரைக்கும் கோரிக்கையை எழுப்பி அமைதியாக தானே பேரணி நடத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுல என்ன உங்களுக்கு பொருட்களை?
திருவண்ணாமலையில நாயுடுமங்கலத்துல விதைச்சிருக்கிறீங்க வன்னியர்களுடைய உணர்வை. இந்த தேர்தலை நிச்சயமா அறுவடை பண்ணுவீங்க. ஒரே ஒரு தொகுதியில கூட திமுக ஜெயிக்க முடியாது. இப்படியான அராஜகங்களை அட்டூழியங்களை செய்கின்ற நபர்களுக்கு பாடம் புகட்ட ஒட்டுமொத்த பாட்டாளிகளும் திரண்டு போய் நிற்கிறான். இன்னைக்கு மிகப்பெரிய அளவிற்கான மிகப்பெரிய அளவிற்கான எழுச்சி உருவாயிருக்கு. யாரையும் எவரையும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெற்று அக்னி கலசத்தை மீண்டும் நாயுடுமங்கலத்தில் நிறுவுவார்கள் வன்னியர்கள் என்பதை மட்டும் உறுதியாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.